இந்த ஊர்ல சம்மந்தம் பேச நினைச்சேன். எப்ப அப்ப நான் பேச்ச கேட்டு இவன் சிரிச்சானோ குடும்பம் முடிவு பண்ணிட்டேன் சார்.
அவனும் வந்தவனும் உன் பொண்ணை கட்டணும்னு நினைச்சான்.
ம்.
இப்ப வேணாம்.
ஏன்
ஆத்தாவுக்கே எவ்வளவு பெரிய வாயா இருக்கு, உன் மகனுக்கு எவ்வளவு பெரிய வாயா இருக்கும்.
எதுக்கு எதுக்கு
இந்த மாதிரி ஊரே எனக்கு சப்போர்ட் பண்ண பாத்துக்க.
செட்டெல்லாம் கை தட்டுறீங்க, ரோட்ல நின்னு சிரிக்கிறீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, கல்யாணம்னு ஆச்சுன்னா என்ன விட மொத்த பேர் தான் பொண்டாட்டி. அவரு ஞாபகம் வச்சுக்க சொல்லுங்க.
நீங்க பங்காளியெல்லாம் கவலைப்படாதீங்க. இதை விட மொக்க பிகர் தமிழ்நாட்டில் கிடையாது. நீங்க தைரியம் இருக்க பாத்துக்கலாம்.
என்ன பார்த்தா கிளவி மாதிரி இருக்கணும், கெட்ட பையன் சிரிக்கிறீங்க. அக்கா, நான் எங்க பெண்கள் இப்ப கை தர வாங்கட்டா? அக்கா, நான் பாக்கிறதுக்கு பாபனா மாதிரி இருக்கிறேன்னு சொல்ற பெண்கள் கை தட்டுங்க பெண்களா பாத்தீங்கல்ல சார்?
பாக்கிறதுக்கு பாப்பா பரவ முடியுமா மாதிரியே இருக்குன்னு நினைக்கிறவங்க கையில.
அண்ணா, ஐயா, ஏங்க ஐயா இப்படி? நான் பாக்கிறதுக்கு அனுஷ்கா மாதிரி இருக்கேன்னு சொல்ற பெண்கள் கை தட்டுங்க பெண்களா.
பாக்கிறதுக்கு பாப்பா பொங்குல குஸ்கா மாதிரியே இருக்குன்னு நினைக்கிறவங்க கையில.
இதுக்கெல்லாம் பயந்துட்டு போயிடும் நினைக்காதீங்க.
இந்த மாதிரி இடம் ஏன்
அதுக்காக அதெல்லாம் பெண்கள்லாம் அப்படி கிடையாது.
எங்க சொந்த ஊரு.
எனக்கெல்லாம் ஒரு வருஷம் இல்ல, நான் சாகுற வரையும் சோறு போடுற சனங்க இந்த ஊர்ல இருக்காங்க.
ஆமா, சோறு போடுவா, சோறு போடுவாங்க, கலாட்டை கூட்டிட்டு போவா.
ஆமா போடுவாங்களே,
போவியா?
அதெல்லாம் இல்ல சார். சாதாரண பேச்சாளர் சார். உங்க ஊருக்கு வந்துட்ட பாண்டிச்சேரி கௌதமி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கலைஞர் டிவில உன்னால் முடியும்னு ஒரு ப்ரோக்ராம் சார். அறுபது அடி தென்னை மரம் ஏறி சாதனை பண்ண ஒரு பெண் பேச்சாளர்
உண்மையிலே நானும் பார்த்தேன்.
சும்மா ஆமா,
அறுபது அடி தென்னை மரம் வெட்டி போட்டிருந்தாங்க, இப்படி ஏறி போச்சு.
எதா இருந்தாலும் இப்படி குறுக்க குறுக்க பேசுறது. இந்த மாதிரி கிறுக்க புடிச்ச புருஷன் வச்சு குடும்பம் கிடையாது சார்.
அந்த லூசுல
பூ கூட வாங்கிற மக்களை புருஷன் வச்சு குடும்பம் கிடையாது.
பூக்கடைக்காரன் முன்னாடி வாங்கி தர மாட்டான், எடுத்துக்கிட்டுருவான்.
அடே அப்பா, நான் கேட்கிறேன் சார், ஒரு காஃபி பிடிக்குமா, டீ பிடிக்குமா, காரத்துக்கு பிடிக்குமா, தேங்காய் சட்னி, பழையது பிடிக்குமா, பிரியாணி பிடிக்குமா, வேட்டி சட்டை பிடிக்குமா, டீச்சர் பிடிக்குமா, மனைவி பிடிக்குமா, தங்கச்சி பிடிக்குமா?
காஃபி, தேங்காய் சட்னி, பழையது, வேட்டி சட்டை, மனைவியோட தங்கச்சி.
ஹலோ, மனைவி தங்கச்சி எங்க வந்துச்சு?
ஹலோ, என் மாமியாருக்கு வந்து
மாமியார் எங்க சார் வந்தாங்க?
என் மாமனார் புடிச்சிட்டு வந்தாரு.
ரோட்ல போறத மாமியார் சொல்வீங்களா
நான் கூப்பிடுறேன், அந்த அம்மா ஒத்துக்கிறாரு.
சார்? கண்ணாடியும் மனைவியும் ஒண்ணு.
எப்படி சொல்ற?
நீங்க சிரிச்சா நாங்க சிரிப்போம், நீங்க அழுதா நாங்க அழுவோம், நீங்க அழுதா நாங்க அழுவோம் சார்.
நாங்க மொத்தம் கொடுத்தா அது மட்டும் கிட்டுக்க மாட்டியே.
விட்டுக்க மாட்டோம். வாழ்க்கை முறை வச்ச முத்த வரையா சார்? அடிக்கிற கைதானே சார் அணைக்கும்.
அப்படி சொல்லாதம்மா.
ஏன் சார்?
நேற்று மயன்ட்டு அடிக்கிற கை தாண்டா அணைக்குங்கிறேன். அப்ப யாப்பா எங்க டீச்சர் அடிக்குது அணைக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறான். என் பொண்டாட்டி சொல்ற, அப்பனுக்கு உள்ள தப்பாம பிறந்திருக்கான், இவனை மாதிரி கெட்ட விரும்பினா இருக்கான் அப்படின்னு.
சார் இந்த ஊர்ல கூட அடிக்கிற கைதான் அணைக்கின்ற என்னால் நிரூபிக்க முடியும்.
இங்க நிரூபிச்சு காட்டு.
நான் என்ன அப்போ தான் அப்போ மாதிரி பத்தாம் பொதுவா பேசுற பேச்சாளரா? அத்தாச்சியோட பேசக்கூடிய பேச்சாளர்.
நான் அத்தாச்சியோடவே பேசின பேச்சாளர்.
அந்த அத்தாச்சில எங்க அங்க இருக்க வேண்டியது, இங்க என்ன
மூணு செட்ல கிடக்கு. இங்க அவங்க தங்கச்சி இருக்குன்னு அனுப்பி விட்டுருக்காங்க.
இப்ப நான் சொல்றேன் நிரூபிக்கவா சார்? இந்த பச்சை பண்ணி தங்கம் நீதான் நீதான் என்னை பாரு, அத்தை பாரு.
வணக்கம் ப்ரோ. வணக்கம் ப்ரோ.
அத்தை கேட்கட்டு நீங்க நாலு பேருமே அஞ்சு பேரும் பதில் சொல்லுங்க, ஓகேவா? இப்போ அம்மா அவனை அடிக்கிறாங்கன்னு வச்சுக்க, அடிச்சது உங்க அம்மா தான் தெரிஞ்சாலும் பத்து நிமிஷம் கழிச்சு அம்மா கட்டி பிடிச்சிருக்கீங்க.
என்மங்கலமா
பட்டிமன்றம் பயங்கரமாக இருக்குது.
இங்க ஒரு தங்கக்குட்டி கட்டப்பட்ட சட்டை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அந்த சட்டை அடித்தாங்க.
சின்ன தம்பி அதிராம்பட்டினம் நகராட்சி.
அத்தை சொல்ற கேளு, அத்தை கண்ணை பாரு சரியா?
நன்றி தம்பி.
இப்ப அம்மா உன்னை அடிக்கிறாங்கன்னு வச்சுக்க, அடிச்சு நம்ம அம்மா தானே, நம்ம அம்மா அடிக்க பக்கத்து வீட்டுக்காரங்க அடிக்க போறாங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.
அடிச்சது அம்மா தான் தெரிஞ்சாலும் பத்து நிமிஷம் கழிச்சு அம்மா கட்டி பிடிச்சு தானே. நடுவரை பாத்தியோ,
ஏன் நான் ஒண்ணும் சொல்லலையா?
அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே கட்டி பிடிச்சு கட்டி பிடிக்கலாம்.
அடிக்க கூடாத மாதிரி குடிச்சுக்கிடுவாங்க.
சார் வந்த வேணும் அவ்வளவு பேச்சு பேசுறீங்களே, நான் கேக்குறேன், நேத்து உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு ரூபா சார்? இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்.
நான் கேக்குறேன், நேரா வீட்டுக்கு போய் மனைவிக்கு முத்தம் கொடுப்பீங்களா? நீங்க வாங்க சம்பளம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் முத்தம் கொடுப்பீங்களா சார்?
வேலை காய்க்கல சொல்லுங்க. உன் வேலை காட்டாம இருடா. இருபத்தையாயிரம் ரூபாயில எத்தனை ஐநூறு ரூபாய் இருக்கு?
ஐம்பது.
ஐம்பது ஐநூறு ஐம்பது பேர்கிட்ட கொடுத்தோம்னு வச்சுக்க, ஐம்பது பேர் வந்து
ம் ம் எந்த ஊர்ல?
எங்க வருவா
எங்க ஊருக்கு வாங்க, வெளுத்து விட்டுருவாங்க தெரியுங்களா சார்?
அப்படியே அயன் பண்ணி தர சொல்லு.
முத்தத்திலே சந்தோஷம் மனைவிக்கு கொடுக்கறதா சார்? அத முத்து நகையே மொழிநிலவை மாதிரி எக்கோட இருக்கும்.
எப்படி கொடுப்பா?
முத்து நகையே பின்புதான் சந்தோஷம். கௌதம் ஏன் பேசுறேன் சார்? இவ்வளவு பேச்சு பேசுறீங்கல்ல, அப்ப நான் வந்து அம்மா கூட இருக்கும்போது சந்தோஷம் சொன்னாங்கல்ல, அப்புறம் ஏன் சார் காலங்காலமா தாத்தா பாட்டியை கல்யாணம் பண்ணி உங்க அப்பாவும் பிள்ளைய பார்த்தாங்க, அத கல்யாணம் பண்ண பிடிக்கல. அப்புறம் ஏன் உங்க அப்பா உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி உங்க பிள்ளைய பார்த்தாங்க, அத கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கல. அப்புறம் ஏன் சார் நீங்க உங்க மனைவியை கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளை பெத்தீங்க?
என் விதியை பாத்தியலா, இந்த காசு வாங்குறதுக்காக என் தாத்தா என் புள்ள பெத்தான், எங்க அப்பா என் என்னைய பெத்தாரு, நான் ஏன் புள்ள பெத்தன்றதுக்காக வந்து கொண்டாந்து விட்டாங்க.
கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர் தான் சார் காலம் நம்ம கல்யாணம் பண்றாங்க. நான் கேட்கிறேன் சார், இவ்வளவு பேச்சு பேசுறீங்கல்ல, நாத்தனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு? மருமகன் மாமனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம் மருமக வந்ததுக்கு அப்புறம்
மாமனா மாமனார் அப்படிங்கிற பதவி எப்ப வந்துச்சு?
மருமக வந்ததுக்கு அப்புறம்
இந்த மூணு நாளும் மணக்கணும்னா மருமகங்கிற பூ ஒரு தவிர கையில பண்ணலாம். ஆயா வரை கை தரலாம் என்ன அர்த்தம்?
ஒரு ஆயா ஒரு ஆயா தட்டாங்கன்னு அர்த்தம்.
மனைவிங்கிற பூ மாதிரி நாங்க அள்ளி பூவாகிறதும் அரளி பூவாகிறதும் கட்டுன புருஷன் உங்க கையில இருக்கு சார்.
அது உண்மைதான்.
ஆமா,
உங்க வீட்டுல இருக்க வரைக்கும் அள்ளி பூவா தான் இருக்கிய, எங்க வீட்டுல வந்ததுக்கு அப்புறம் தான் அரளி பூவா மாறிய.
இந்த மாதிரி குறுக்க குறுக்க கூட பேசுற புருஷனுக்கெல்லாம் அரளி விதைய அரைச்சு கூட குடுக்க தயங்க மாட்டேன். நானும் ஞாபகம் வச்சுக்க கொடுப்பேன்.
அரளி விதையை அரைச்சு கொடுப்பியா? குடு, வேணாம்னு சொல்லல.
ஏன்
இப்போ சாம்பார் வச்சுன்னா எப்படி டேஸ்ட் பார்ப்பேன்?
கரண்டில எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பார்ப்பேன்.
கறி குழம்பு வச்சா உப்பு இருக்கான்னு எப்படி பார்ப்பேன்?
கரண்டில வச்சு கையில வச்சு டேஸ்ட் பார்ப்பேன்.
மீன் குழம்பு வச்சா
கையில அதே மாதிரி கரண்டி எடுத்து கையில வச்சு டேஸ்ட் பார்ப்பேன்.
அதே மாதிரி அரளி விதையை அரைச்சு டேஸ்ட் பார்த்து அப்புறம் கூட புருஷனுக்கு அவன் நல்லா இருப்பான்.
ம் சார் ரொம்ப சந்தோஷம்.
இவ்வளவு பேசுறா இல்ல, நான் கேட்கிறேன், என்னைக்காவது நீ கல்யாணம் பண்ணி வந்த வீட்டுல உன் மாமனார பார்த்து மாமா சொல்லியிருக்கியா?
என்ன? ம்
உன் மாமியாவை பார்த்து அத்தே சொல்லியிருக்கியா?
அப்புறம்
உங்க அப்ப உங்க ஆத்தா உங்க உப்பச்சி என் மாமா சொன்ன வாய் என்ன ரெண்டா ஓவ?
என்ன எதுக்குல நீங்க கை தட்டுறீங்க?
உண்மைதானே?
என்ன உண்மை சார்? இந்த காலத்துல பண்பாடு தெரிஞ்ச பொம்பளை பிள்ளை சார் நானே. நானே என் மாமியாரை பார்த்து அப்பா அப்படி சொல்றது கிடையாது.
சொல்ல மாட்டேன்.
அம்மா அவங்க மாமனாரை பார்த்து மாமான்னு கூப்பிடுறது சார்.
அம்மா
அப்பா அப்படி பண்பாடு தெரிஞ்ச பொம்பளை பிள்ளை தட்டி பாத்தீங்களா சார்?
அதே அதே அப்பா. மாமனாரை பார்த்து அப்பா, மாமியாவை பார்த்து அம்மா, அப்பா உன் புருஷனை பார்த்து அண்ணே, உன் குழந்தைய பார்த்து தம்பி, உன் நாத்தனா பார்த்து தொங்கச்சி நான் கூப்பிடுவேன்.
ஆமா, எஸ் சார்.
அப்ப உங்க அப்பா தலை என்ன கூப்பிடுவேன்? மாமா தான் கூப்பிடுவியோ?
சார் ஒரு விஷயம் அக்கா, நிறைய பெண்கள் வந்திருக்கீங்கக்கா. இந்த ஊர் பெண்களுக்கு கௌதமி சுதந்திரம் வாய்ந்த தட்டிக்க கையை பெண்களா
நீ சொல்றத வாங்கி கொடுத்துட்டு போயிருவ, அவன் இங்க குடும்பம் நடத்தணும்.
சார். நிறைய கல்யாண புருஷமார்கள் இருக்கீங்க, கல்யாணம் ஆக போற செட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, வெறும் இட்லிய நீங்க மூணு பேரும், ஏன் நீங்க வெறும் இட்லி சாப்பிடுங்க, சுவையா இருக்குமா?
வெறி இட்லி சாப்பிட்டா சுவையா இருக்காது.
சுவையா இருக்காது. சட்டினியை தொட்டுதான் இட்லியை சுவைக்கும். இட்லிங்கிறது புருஷ மாதிரி, சட்டினிங்கிறது பொண்டாட்டி மாதிரி. எப்படி இட்லிக்கு சட்டினி சுவை சேர்க்கிறதோ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சுவை சேர்க்கிறது சட்டினிங்கிற பொண்டாட்டி. சட்டினா கையை விடுங்களா?
பாத்தியாரா எவ்வளவு பாயிண்டா பேசுது பாத்தியாரா?
பாத்தீங்களா சார்? அனல் பறக்குது பாத்தீங்களா?
இட்லிங்கிறது புருஷ மாதிரி, சட்னிங்கிறது பொண்டாட்டி மாதிரி.
இப்ப சொல்லுங்க. ம்
வெறும் இட்லியை சாப்பிட்டா டேஸ்டா இருக்காது, சட்னியை தொட்டு சாப்பிட்டா தான் டேஸ்டா இருக்கும்.
இருக்குமா? அவ்வளவுதான்.
சட்னிங்கிறது பொண்டாட்டி மாதிரி, அதான்டா சட்னி ஊசி போயிருது.
ம்
சிலர் பல சட்னி சாப்பிடுறான், தேங்காய் சட்னி சாப்பிடுறான், புதினா சட்னி சாப்பிடுறான், மல்லி சட்னி சாப்பிடுறான், பொடி வச்சு சாப்பிடுறான். சில பேர் ஓ உன் புருஷனை கேளு எத்தனை சட்னி சாப்பிடுறான்னு.
எங்க வீட்டுல நான் ஒரு சட்டி தான் வைக்கிறேன், என் புருஷன் ஒரு சட்டி தான் சாப்பிடுறாரு. சார் அக்கா நீங்க ஒண்ணு நினைச்சுக்காதீங்க, நான் மட்டும் தான் இங்க இருக்கேன். ஆனா என் மனசு பாண்டிச்சேரியில உள்ள மாமா முத்துவ சும்மா கொத்து கொத்தா சுத்தி சுத்தி வருது தெரியுமா உங்களுக்கு?
உன் மனசு புருஷனை பாண்டிச்சேரியில சுத்தி வருது.
அப்படி சார்.
உன் புருஷன் இந்த மணி பதினொன்றைக்கு எந்த தெருவுல சுத்துறானோ? சுத்துறது சுத்துறது நல்ல தெருவா சுத்த சொல்லு, போலீஸ்ல மாட்டான்.
சார் அப்படிலாம் இல்ல சார். ரொம்ப புருஷமார்களா ரொம்ப சந்தோஷமா சிரிக்கிறீங்கன்னு நல்லா அந்த பாக்க அந்த ஏரிக்கார மேல உட்காந்து உங்களுக்கு மட்டும் சொல்றேன், புருஷங்கிறது யார் தெரியுமா? படகு மாதிரி.
படகு மாதிரி.
புருஷங்கிறவரு படகு மாதிரி. அந்த படகை நடுக்கடல்லையோ ஆத்திரை முடி போடுங்க, படகு எப்படி இருக்கும்? துரு துருன்னு உங்களை மாதிரி முழிக்கும், கரை சேரவே சேராது.
தத்தளிச்சுக்கிட்டு நிக்கும்.
ஆனா துடுப்புங்கிற மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் படகுங்கிற புருஷனை வாழ்க்கையிலேயே கரை சேர்க்க முடியும், கடல்ல இருந்து கரை சேர்க்க முடியும். தட்டுக்கா பாத்தீங்க, தட்டுக்கிறது கேட்க மாட்டோம் சார்.
தட்டங்க அந்த சிரிப்பை பாருங்க. அதானே புருஷங்கிறது படகு மாதிரி, அதை கொண்டு கடல்லையோ ஆத்திரையோ போட்டோ தத்தளிச்சுக்கிட்டே நிக்கும்.
பாத்தீங்கல்ல? ஆமா, இப்ப சொல்லுங்க. ம், அவ்வளவுதான்.
பொண்டாட்டிங்கிறது துடுப்பு மாதிரி, துடுப்பு இருந்தா தான் படகே கரை சேரும்.
அப்படி அவ்வளவுதான் சார்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகமா, சில படகுல ரெட்ட துடுப்பு போட்டு ஓட்டுறாங்க.
என்ன சார்
அன்னைக்கு பாக்குறேன் ஒருத்தன் மூணாவது ஒரு துடுப்பு வச்சிருக்கான், பெருந்துடுப்பு.
அது எதுக்கு
ஏன்டான்னு கேக்குற, ரெண்டு போனாலும் மூணாவது துடுப்புல கரை சேருவாங்கிறான்.
சார்?
நீங்க எத்தனை துடுப்பு வச்சிருக்கீங்க? ஆஹ் படகு ஓட்ட விழுந்துருக்கிறான், இங்க துடுப்பு வச்சிருந்தா நீங்க வேற
அந்த படகு, அந்த ஓட்ட படகுல கூட வாழ்றது உங்க மனைவி தானே சார்.
வேற வழி இல்லை, ஏறிட்டா என்ன பண்றது?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, சந்தோஷமா சிரிக்கிற புருஷர்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன். நைட்டு கட்டில தூங்கும் போது மேல ஒண்ணு ஓடுமே, அதுக்கு பேர் என்ன?
கனவு.
கனவு இல்ல. கட்டில தூங்கும் போது மேல ஓடுமே, ஃபேன் ஓடும்.
ஃபேன் ஓடும்.
அந்த ஃபேன் யாருன்னு சொல்றேன் பாருங்க. பட்டிமன்றம் முடிஞ்சு நீங்க எல்லாம் போய் தூங்கும் பொழுது இந்த கௌதமி தான் ஞாபகம் வருவா. இப்ப சொல்றேன், மேல ஓடுற ஃபேன் தான் உங்க மனைவி. அது ஓடுற வரையும் தான் எல்லா புருஷனுடைய வாழ்க்கையும் குளு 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 குளுன்னு இருக்கும். ஓடுற ஃபேன் மட்டும் நின்னுட்டா உங்க வாழ்க்கை புடுங்கிடும் தெரியுமா?
ஆஹா, எவ்வளவு பாயிண்டா பேசுறாங்க பாத்தீங்களா?
எங்க அப்பா அப்படி வளர்த்துருக்காரு சார்.
அல்லா வரத்தை அனுப்பியிருக்கான். பொண்டாட்டிங்கிறது ஃபேன் மாதிரி, அது ஓடுற வரைக்கும் தான் புருஷனுக்கு வாழ்க்கையே குழு குழுன்னு இருக்கும்.
இப்ப சொல்லுங்க.
அந்த ஃபேன் நின்று போச்சுன்னா வாழ்க்கையே புழுங்கி போயிடும்.
அவ்வளவுதான்.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, புருஷன் தான் சுச்சு, அது போட்டா தான் அந்த ஃபேனே ஓடும்.
என்ன
அந்த ஃபேன்ல இருக்க ஒரு கண்டென்சர், அதான் உன் மாமியா. ஃபேன்ல இருக்க பேரிஞ்சுதான் உன் மாமனார். மூணு ரெக்கதான் உன் புள்ள, தெரிஞ்சுக்க. கொழுந்தியா தாண்டா ரெகுலேட்டரு, அது திருகுனா தாண்டா குடும்பமே ஓடும்.
சார், திட்டவோ தேடவோ ஒரு துணை இருக்கிற வரைக்கும் தான் எல்லா ஆண்களும் ஒழுக்கமா சந்தோஷமா வாழ முடியும். மூணு பேரையும் திட்டவோ தேடவோ ஆள் இல்லைன்னா நீங்க எப்படி இருப்பீங்க?
ஒரே ஜாலியா இருப்பான்.
தேட ஆள் இருக்கும்போது வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
என்ன நினைச்சேன், நான் என்ன நினைச்சேன்?
எவ்வளவு சந்தோஷம் வருது பாத்தீங்களா? என்ன சார்?
இந்த பட்டிமன்றத்திற்கு அனுமதி கொடுத்து பாதுகாப்பு நல்கி வந்திருக்கக்கூடிய காவல்துறை ஆய்வாளர் அவர்களை நிலமலையமங்கலம் கிராமத்தின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இப்பொழுது பொன்னாடி போட்டி சிறப்பு செய்யப்படுகிறது.
பின்புதான் ஒரு ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கு சந்தோஷம். கௌதமி ஏன் தெரியுமா சொல்றேன் சார்? வந்ததுல இருந்து இவ்வளவு பேச்சு பேசுறாங்களே, மனைவி அருமை எப்ப தெரியுமா தெரியும்? ரத்தம் ஓடும் போது தெரியாது சார். ஓடின ரத்தம் சுண்டும் போது வயதான காலத்துல தான் நடுவர் மாதிரி கிழப்பருவம் அறிஞ்சதுக்கு அப்புறம் தான் மனைவி அருமை தெரியும். அததான் காரல் மார்க்ஸ் தன் மனைவியை பார்த்து ஒரு கவிதை சொல்வாரு. உன் கன்னம் ஆப்பிள் போல் இல்லாமல் உலர்ந்த திராட்சை போல் இருக்கலாம், உன் நெற்றி பிறை போல் இல்லாமல் உழுத நிலம் போல் இருக்கலாம், உன் நடை அன்னம் போல் இல்லாமல் வாத்து போன்று இருக்கலாம். ஆனால் நீ இருக்கிறாள் என்பது மட்டுமே எனக்கு இன்பம் தரும்னா கடைசி காலத்துல மனைவிங்கிற உறவோட வாழணும் சார். சார் இவ்வளவு பேச்சு பேசுறாங்களே, நிறைய ஆண்கள் பெண்கள் எல்லாம் இருக்கீங்க. திருமணம் ஆகாத பசங்களுக்கு மட்டும் அக்கா ஒரு விஷயம் சொல்றேன். பொண்ணு பார்க்க போனீங்கன்னா பொண்ணு குண்டா இருக்குன்னு எந்த பசங்களும் வேணாம்னு சொல்லாதீங்க. ஏன் தெரியுமா? பத்து வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு குண்டா தான் ஆக போகுது. அதுக்கு குண்டான பொண்ணை கட்டிட்டு போயிட்டே இருக்குங்கிற.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம்.
ம்
நாங்க பொண்ணு பார்க்க வரும்போது மாப்பிளைக்கு சொட்டையா இருக்குன்னு வேணாம்னு சொல்லாத. பத்து வருஷம் கழிச்சு அவனுக்கு சொட்டை தான் விழுவ போது நீ கட்டி கேட்கிறோம்.
சார்
என்னடா சந்தேகம்? ஆமா, நல்ல ஐடியாப்பா. புதுசா வய வாங்கி உழுது விதைச்சு களை வெட்டி கருதுறதுக்கு விளைஞ்ச வயலா பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஓ, கல்பாக்கம் பக்கம் இருக்கும் பழைய வய.
சார் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அம்மா கூட இருக்கும்போது சந்தோஷம் மஞ்சள் பேச வந்துட்டாங்கல்ல சார். அக்கா ஒரு விஷயம் சொல்றேன், நானா கூட்டு குடும்பத்துல இருக்கேன் சார். கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆகுது. இன்ன வரையும் என் மாமனார் மாமியாரோட சந்தோஷமா இருக்கனால அதை கைத்தறிக்க சொல்றேன். என் மாமியார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார்.
அப்படியா?
ஆமா, சத்தியமா உங்க மேல சார்.
புடிக்க முடிஞ்ச தாண்டு துட்ட
சரி, என் மாமியார் பிடிக்கும் பிடிக்கல நான் சொல்லல. உன் மாமியார் பிடிக்கும் நீ தாண்டு. என்ன சார் இது?
இத்தனை அத்தனை தாண்டு தாண்டேன்.
இத்தனை தாண்டு.
உண்மையிலே மாப்பிள்ள மாமியா பிடிக்கும்னு துண்டை போட்டு தாண்டினது எவ்வளவு டெக்னிக்கா தாண்டினா பாத்தியா?
என்ன சார்?
தாண்டிட்டு ரிட்டர்ன் வந்தாங்க கவனிச்சியா? அவன் பெரிய திறமையான ஆள்.
சார், உங்க அம்மா கூட இருக்கும் போதுதான் சந்தோஷம் எல்லா ஆண்களும் நினைக்கிறீங்கல்ல? கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அம்மா கூட வாழ்ற வாழ்க்கை எப்படி தெரியுமா? கண்டக்டர் சீட்டு மாதிரி யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் உட்காரலாம், போயிட்டே இருக்கலாம். திருமணம் பண்ணி மனைவிங்கிற ஒருத்தி வந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி தெரியுமா? டிரைவர் சீட்டு மாதிரி ஒருத்தர் தான் உட்கார்ந்து பஸ்ஸையும் ஓட்ட முடியும், வாழ்க்கையும் ஓட்ட முடியும். தட்டி வாங்க.
அடே அப்பா, கல்யாணத்துக்கு முன்னாடி வாழ்க்கை கண்டக்டர் சீட்டு மாதிரி.
இப்ப சொல்லுங்க பாப்போம் பதில். உண்மை.
யாரு வேணாலும் உட்காரலாம், யாரு வேணாலும் எந்திரிக்கலாம், யாரு வேணாலும் போகலாம்.
ம்,
கல்யாணத்துக்கு பின்னாடி வாழ்க்கை டிரைவர் சீட்டு மாதிரி, அவர் மட்டும்தான் உட்கார முடியும்.
ஆமா சார், உண்மை.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகமா, ஷிப்டுக்கு ஷிப்ட் டிரைவர் மாறுறாரே, போகும்போது ஒருத்தன் ஓட்டிக்கிட்டு போறான், வரும்போது ஒருத்தன் ஓட்டிக்கிட்டு வரானா இல்லையா?
என்னது?
எப்படி கணக்குல சேர்க்கறது?
நாங்க என்ன டவுன் பஸ்ஸா? இந்த பஸ்ஸை விட்டுட்டா வேற பஸ் நீங்க போறதுக்கு? நாங்க எஸ்டிடிசி பஸ் ஞாபகம் வச்சுங்க
எஸ்டிடிசில தான் டிரைவர் கண்டக்டர் மாத்தி மாத்தி ஓட்டிட்டு வருவாங்க மெட்ராஸ்ல இருந்து.
சார்.
போகும்போது இவன் டிக்கெட் போடுவான், வரும்போது அவன் டிக்கெட்.
சார், ஒவ்வொரு வீடு ஒவ்வொரு வீடும் செங்கலால் கட்டப்படவில்லை, ஒவ்வொரு மனைவியா தான் வீடே கட்டுறத ஞாபகம் வச்சுங்க.
நல்லா சொன்னா ஓ எஸ்டிடிசி. அதனாலதான் வீட்டுல விரிசல் விடுது போல இருக்கு.
அப்பனா புருஷங்கிற கொத்தனார் சரியில்லைன்னு அர்த்தம்.
பொண்டாட்டிக்கிற சித்தாளு சரியில்லை.
சார், இவ்வளவு பேசுறீங்களா சார்? மனைவியும் ஆமையும் ஒண்ணே.
எப்படி சொல்ற
நாங்க கல்யாணம் பண்ணி வரும்போது புருஷனை நெஞ்சில சுமக்கிறோம், உங்க பிள்ளைய வயித்துல சுமக்கிறோம், உங்களுடைய குடும்ப பாரத்தை தலையில சுமக்கிறோம். ஆமை எப்படி பொதி சுமந்து தன் வாழ்க்கை நகர்த்துகிறதோ அதே மாதிரி ஒவ்வொரு மனைவியும் ஆமை போல் வாழலாம். ஆமையும் மனைவியும் ஒண்ணு.
சார்? இந்த பாயிண்ட மறுக்கவே முடியாது. ஆமையும் மனைவி ஒண்ணு.
ம்,
புருஷனை நெஞ்சில சுமக்கிறோம், புள்ளைய வயிற்றுல சுமக்கிறோம், குடும்ப பாரத்தை தலையில சுமக்கிறோம்.
உண்மை. மெய்யாலுமே. ம்
ஆமை எப்படி ஓட்டுக்குள்ளே தன் குடும்பத்தை சுமந்து செல்கிறதோ அதுபோல ஒரு பெண்ணும் சுமந்து செல்கிறாள்.
ம் உண்மைதான் சார்.
ஆமையும் மனைவியும் ஒண்ணு.
ஒண்ணு
மாப்பிள்ள அதாண்டா சொல்லியிருக்காங்க, ஆமா பூந்த வீடு விளங்காதுன்னு.
சார். ஊசியும் மனைவி ஒண்ணு.
சத்தியமா ஒண்ணுதான்.
உண்மைதான்
ஒண்ணு குத்தி காட்டுவார்கள், என்ன கோர்த்து விட்டு போயிடுவார்கள், நம்ம தெருவுல தெரிய வேண்டியதுதான்.
சார். வந்ததுல இருந்து மனைவிங்கிற உறவு வந்ததுக்கு தனி கொடுத்து அழைச்சு போறேன்னு சொன்னாங்க சார்.
ஆமா, அப்புறம் யாரு?
நாங்க அழைச்சு போறோமா? நான் கேக்குறேன், உங்க அம்மா அருமை எப்ப சார் தெரியுது உங்களுக்கு? நான் கேக்குறேன், எப்ப தெரியுது?
அம்மா இல்லாதப்ப தெரியுது.
அம்மா இல்லாதப்ப தெரியல, பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் உங்க அம்மா அருமை தெரியுது. ஏன் முன்னாடி தெரியல? வந்த
அப்படி வளர்த்துருக்காங்க.
வந்ததுல இருந்து குடும்பத்தை பிரிக்கிறேன்னு சொன்னீங்களே, நீங்க நினைச்சு பாருங்க. கல்யாணம் பண்ணி பிறந்த வீட்டுல நாங்க இருக்கும் பொழுது ரேஷன் கார்டுல இருந்து எங்க பேரை பிரிக்கிறீங்க, ஆதார் கார்டுல இருந்து அட்ரஸ் பிரிக்கிறீங்க, எங்க அப்பா இனிஷியல மாத்தி உங்க இனிஷியல் பிரிக்கிறீங்க. ஏன் நாங்க பிறந்த வீட்டை கூட விட்டுட்டு புகுந்த வீட்டுக்கு பிரிக்கிறீங்க? நாங்க வளர்த்த நாயை கூட விட்டுட்டு இந்த நாயை முன்னாடி வரலையா நாங்க?
ஏன் தெரியுமா நாயை விட்டுட்டு நீங்க மட்டும் வாங்கன்னு சொல்றேன்?
ஏன் நாய் நன்றியோட ஞாபகம் வச்சீங்க.
ஒரு நாய் போதும் இல்ல. ஆனா என் நாய் நன்றி இல்லாத நாய்.
ஏன் என்ன பண்ணுச்சு?
நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்து ராஜபாளையத்துல வாங்காந்து நாய் வளர்க்கிறேன்.
ம்
நான் தான் கறி போடுறேன், நான் தான் சிக்கன் போடுறேன், பிஸ்கட் போடுறேன்.
ம்
வீட்டுக்கு போனா அந்த நாய் ஏன்ட்ட வாலாட்ட மாட்டேங்குதுமா, பக்கத்து வீட்டுக்காரன்டே போய் வாலாட்டிக்கு நிக்குதுமா.
ஏன் சார்?
என் நாய் நன்றி இல்லாத நாய்மா.
ஏன் நாய்னாலே நன்றி இல்லை இருக்கணுமே, என்னாச்சு?
அந்த நாய் நன்றி இல்லாத நாய்மா, பக்கத்து வீட்டுக்காரன்டே போய் வாலாட்டுது.
அதான் ஏன்
அவன் ஒரு பொட்டை நாய் வளர்க்குறான்டா, அதனால அவன்கிட்டயே போய் வாலாட்டிக்கு நிக்கிறான்.
உங்க வீட்டு நாயும் பக்கத்து வீட்டுக்கார நாயும் சேர்ந்து குட்டி போட்டுச்சுன்னா அந்த குட்டி உங்களுக்கு சொந்தமா அவனுக்கு சொந்தமா?
நாய்க்கு தான்டா சொந்தம். ஏன்டா?
சார் நிறைய ஆண்கள் தந்த இந்த தலைப்பை இப்படி வச்சு செலக்ட் பண்ணி சந்தோஷப்படுறாங்கல்ல, நிறைய ஆண்கள் இருக்காங்க சார். இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா ஏன் சம்பளத்தை இந்த ஒரு கோயில் உண்டியல போட்டு நான் போயிட்டே இருக்கிறேன். அப்படி நீங்க பதில் சொல்லுனா உங்க சம்பளத்தை இந்த ஒரு கோயில் உண்டியல போட்டு நீங்க போயிட்டே இருங்க.
என்மங்கலத்துல இந்த வருஷம் தானே பட்டிமன்றம் வச்சிருக்காங்க, ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
வருஷ வருஷம் நம்ம பட்டிமன்றம் உண்டு.
ஏன் சார்?
அதான் உண்டியல் காசு வந்துரும்ல, நம்ம தான் இங்க போட்டு போயிருவோம்ல, அப்புறம் போட்டுருவாங்க வருஷ வருஷம்.
இப்போ இந்த கேள்வி ஆண்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னா ஆஹ் என் நாலு பவுன் வளையல கூட நான் கொடுக்குறேன்.
கேளு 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 கேளு
ஓகேங்களா? ஆண்கள் கம்பல்சரி, பெண்கள் வாயை திறக்க வேணாம். ஆண்கள் மட்டும் கேட்கிறேன்.
கேளு.
தமிழ்நாட்டுல பெண்கள் எல்லா இடத்துலயும் வேலை பார்க்கிறோம். ஆனா பெண்கள் வேலை பார்க்காத ஒரு இடம் இருக்கு, அந்த இடம் எதுன்னு சொல்லுங்க.
ஒயின் ஷாப்பா? என்ன அறிவு!
மாதிரி சார் எந்த ஊர்லயும் கேட்கல சார் நானு.
மெட்ராஸ்ல எல்லாம் ஒயின் ஷாப்ல பொம்பளை ஊத்தி கொடுத்துக்கிட்டு இருக்குப்பா, பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல.
ஆஹ் அது தெரியல உங்களுக்கு. ஆஹ் தப்பு. வேற
நீங்க வேலை பார்க்காத இடம் எல்லா இடத்துலயும் வேலை பார்த்து விட்டுருவீங்களே.
தெரியல. இல்லை,
எந்த இடத்துல வேலை பார்க்காத?
அப்படிலாம் கிடையாது. பெண்கள் நாங்க வேலை பார்க்காத இடம் ஒண்ணு இருக்கு. நான் சொன்னாலே பெண்கள் கை தட்டுவாங்க பாரு.
என்ன?
கோவில் பூசாரியா பெண்கள் நாங்க வேலை பார்க்கறது இல்ல. கை தட்டுங்க. ஏன் பெண்கள் நாங்க வேலை பார்க்கறது இல்ல?
ஏன்
ஒவ்வொரு கோவில்லையும் கரு அங்கே கருவறைக்குள் ஒரு தெய்வம், அங்கே கருவறைக்குள் ஒரு தெய்வம், இங்க தெய்வத்துக்குள் ஒரு கருவறை. பெண்கள் தெய்வமும் ஒண்ணு. தட்டுங்க கையை பெண்களா.
பெண்ணும் தெய்வமும் ஒண்ணு.
இப்ப பதில் சொல்லுங்க பாப்போம்.
அப்ப ஏமா பொம்பளை ஆளுக்கு பேய் பிடிக்குது? எங்கேயாவது ஆம்பளை ஆள் பேய் பிடிச்சு ஆடி இருக்காங்க ஐயா?
பேய் பேய்க்கு கூட பொம்பளை தான் பிடிக்கும், மஞ்சுநாத மாதிரி ஆம்பளை பிடிக்கிறது இல்ல.
இந்த பொம்பளை ஆள் தான் பேய் பிடிச்சு ஆடும். அப்படி இல்ல.
ஏன்
ஏன் தெரியுமா பெண்கள் மட்டும் பேய் பிடிச்சு ஆடுறாங்க?
ஏன் சார் வந்ததுல இருந்து சார் இந்த மாதிரி அம்மா கூட இருக்கும்போது சந்தோஷம், மனைவிகளை உறவு வந்த கஷ்டம்ன்றாங்க.
ஏன்னா இனத்தோட தான் சேரும்.
வந்ததுல ஒரு விஷயம் சொன்னாங்கக்கா, பெண்கள் நாங்க மேக்கப் பண்றோம், எங்க அம்மா சிக்கனமா இருந்தா வர்ற பொண்டாட்டி இப்படி செலவு பண்றாங்க.
ஆமா,
இதெல்லாம் மனைவியான்னு கேட்டாங்களே, நான் கேக்குறேன் சார், என்ன சார் அநியாயம்?
நீங்க அநியாயம் பண்றீங்க. என் பொண்டாட்டி சொல்றா, போங்க, நீ சனிக்கிழமை லீவு தானே, ரேஷன் கடையில பொம்பளையாள் வரிசையா நிக்குது, ஆம்பளையாள் கூட்டம் கம்மியா இருக்கு, இந்தாங்க அரிசி வாங்கிட்டு வாங்க, கோதுமை வாங்கிட்டு வாங்க அனுப்புறீங்க.
ஆ?
என்னைக்காவது ஒயின் ஷாப்ல ஆம்பளையாள் கூட்டமா இருக்கு, நீ போய் வாங்கிட்டு வாடினா வாங்கிட்டு வாடியா? அங்க எவ்வளவு கூட்டமா இருக்கு, பொம்பளையாள் கூட ஒண்ணு கொடுத்து விட்றாங்க, அதை செய்யறாள் போலடா.
ஆ? சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பேசாதீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, பெண்கள் நாங்க மனைவிங்கிற தார நாங்களாம் நிறைய செலவு பண்ற சொன்னீங்கல்ல, நாங்க கண் இமைக்கு மேல போடுற ஐலைனர் எவ்வளவு ரூபாய்?
ஐலைனர்னா இந்த புருவத்துல போடுறதா?
இல்ல, கண் இமைக்கு மேல போடுறது.
இந்த இந்த புருவம் முடியலையா?
எஸ், எவ்வளவு வாங்கி கொடுக்கவும் ஆள் இல்ல, வாங்கி தர மாட்டீங்க.
எனக்கு எனக்கு தெரியாதுமா.
பேர் மட்டும்தான் மகாராசா.
நான் இங்க புரியாத ஐலைஸ் கம்மி தான்.
அப்ப என்ன கண் இமைக்கு மேல போடுற ஐலைனர் எவ்வளவு ரூபாய்? நல்லா தவிர கை தருங்க. இவர் தான் பத்ம பூஷன்.
எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாயா?
Super sir, super. உண்மை சார். சார் ஐலைனர் கண்ணிமைக்கு மேல போற ஐலைனர் ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்றேன் சார். இந்த புருஷெல்லாம் குடிக்கிற குவார்டர் எவ்வளவு ரூபாய் சார்? எவ்வளவு ரூபாய் மஞ்சள்னா இருநூத்தி தொண்ணூறு ரூபாய். நான் கேட்கறது சரியா கை தருங்கக்கா. பெண்கள் நாங்க ஐலைனர் எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் போட்டு யூஸ் பண்றோம் சார். ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்றோம். இந்த ஆண்கள் அடிக்கிற குவார்டர் இருநூத்தி தொண்ணூறு ரூபா போட்டு வாங்கிட்டு ஒரு வருஷத்துக்கு வச்சு குடிக்கிறீங்க. பத்து நிமிஷத்துல குடிச்சிட்டு ஒரு நிமிஷத்துல யூரின் போறதுக்கு எங்களை சிக்கன மாதிரி எப்படி சார் சொல்லலாம்? தட்டுக்கா கை பண்ணுங்களா? ஏன் சார் அப்படி பண்றீங்க?
நீங்க போடுற இந்த ஐலைனர் எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா.
ம் ம் உண்மை.
அதை போட்டுக்கிட்டு நீ பஸ்ல ஏறினா உன்னை எத்தனை பேர் பார்ப்பான்?
நாலு பேர் அஞ்சு பேர் பாப்பாங்க.
நாலு பேர் அஞ்சு பேர் பார்ப்பான்.
ஆமா
நான் குவாட்டரை போட்டு தெருவுல வேட்டியோட இருந்தா எத்தனை பேர் பார்ப்பான் தெரியுமா? ஊரே சுத்தி நின்று பார்ப்பான்.
அண்ணா, ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. நாங்க மனைவி யூஸ் பண்ற lipstick, eyeliner, mascara, hair oil, relief சோப்புலாம் நாங்க போடுற எல்லா பிராண்டடுக்கும் எக்ஸ்பைரி தேதி காலாவதி தேதி இருக்கு. இந்த புருஷெல்லாம் குடிக்கிற குவாட்டருக்கு சரக்குக்கு காலாவதி தேதி இருக்கா?
சரக்குக்கு காலாவதி தேதி கிடையாது, சரக்கு அடிக்கிறவனுக்கு காலாவதி தேதி உண்டு.
இல்லைங்க. தட்டுக்கா கைய பெண்களா, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் சார். பாத்தியார கல்யாணம் பண்ணிட்டு எங்களுக்கு என்ன பேரு?
வாத்தியார் கொண்டாட்டி,
டாக்டர் கல்யாணம் பண்ணிட்டு எங்களுக்கு என்ன பேரு?
டாக்டர் கொண்டாட்டி, இன்ஜினியர் கொண்டாட்டி, குடிகாரன்
இன்ஜினியர் கல்யாணம் பண்ணிட்டு எங்களுக்கு என்ன பேரு? இந்த குடிகாரனை கல்யாணம் பண்ணிட்டு எங்களுக்கு என்ன சார் பேரு? தட்டுக்கா கைய பெண்களா?
சண்டைக்கு வருவான். இதே குடிகாரன் பொண்டாட்டினா சண்டைக்கு வருவாங்க. இதே மது பிரியர் மனைவி அப்படின்னு சொல்லி பாரு, டீசெண்டா இருக்கும்.
ம்
எது பொருள் விரும்பி பொண்டாட்டி,
சொல்லுவாங்க. அப்ப பொம்பளை பொறுக்கிய மஞ்சளா தானே?
லேடிஸ் விரும்பி, நல்லவன், ரொம்ப நல்லவன்.
அப்போ என்னன்னு? அப்ப என்ன சார்
தத்த கப்ப
ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, குடிகார புருஷன் நடுவர் மாதிரி காலையில எழுந்து ஒயிட் அண்ட் ஒயிட்ல தான் போவாங்க.
பொதுவுல பேசு பொத்தாம நடுவர் மாதிரி நான்
இல்ல ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருக்கீங்க அதான் சொன்னேன். வரும் பொழுது அந்த வேட்டிய தலையில மடிச்சு கட்டிக்கிட்டு மண்ணோட வருவார் சார். மண்ணோட வர புருஷனை அந்த மனைவி முந்தானை எடுத்து தொட தொடன்னு தொடச்சு விடுவார் தெரியுமா?
தொடப்பா தொடப்பா.
ஆமா.
எங்க ஊர்ல ஒருத்தன் மூஞ்சி பூரா ரத்தமா இருந்தான்.
ம்
ஏன்டா இல்லாட்டி பொண்டாட்டி முந்தாயில தொடச்சா சார், அது எப்பறம் ரத்தம் வரணும்னா கல்லு பொத்திச்ச சேலை கட்டிங்க, அதை எடுத்து புரிஞ்சுக்க
சார், முகத்தை கிழிச்சிருந்தா கூட அதை கட்டு போட்டு கீழே இருக்கிற புருஷனை மண்ணோட இருக்கிறவனை அப்படியே மேல.
மேல கொண்டு ஏத்துங்க.
இல்ல சார், மனைவி என்ன பெருசா ஆசைப்படுறா? சைக்கிள்ல வர புருஷன் பைக்ல வர மாட்டாரா?
வரமாட்டாரா?
பைக்ல வர புருஷன் கார்ல வர மாட்டாரா?
கார்ல வரமாட்டாரா?
கார்ல வர புருஷன் ஏரோப்ளேன்ல போக மாட்டாரா?
ஏரோப்ளேன்ல பேர் புருஷன் வெடிச்சு ஒரு கோடி பணம் வாங்க மாட்டாரா?
இல்ல சார், இல்லைங்க.
உங்க என்ன அப்படித்தானே இருக்கு?
அப்படியே மண்ணுல இருக்க புருஷனை மன்னவனா எப்படி ஆக்குவோம்? மன்னவனே மன்னவனே மலையிட்ட சின்னவனே போது சந்தோஷமா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, கட்டின பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் குடிக்கிறேன்னு சொல்றாங்கல்ல சார். இந்த டைலாக்கா ஒரு கேள்வி கேட்கிறேன் சார். சிம்பிளா ஒரு குடிகார கணவர் எவ்வளவு செலவு பண்றேன்னு சொல்லவா?
சொல்லு.
நான் கரெக்டா சொல்றேன் பாருங்க. சாதாரண சிம்பிளா ஒரு கோட்டர் இருநூத்தி பத்து ரூபா வச்சுங்க. இருநூத்தி பத்து ரூபா ஒரு கோட்டர்னா ஐம்பது ரூபா சைடிஷ், இருபது ரூபா வாட்டர் can, பத்து ரூபா சிசர், பத்து ரூபா கப்பு. ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபானா ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். முன்னூத்தி அறுபத்தஞ்சு முன்னூறு எவ்வளவு சார்? ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பாதிக்கிற போல குடிக்கிறது யாரு சார்? நீங்களா தாங்க நான் கேட்கிறேன்.
சரியான கேள்வி. ஒரு வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபாய் குடிச்சான்னா வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், முன்னூத்தி அறுபத்தஞ்சு இன்ட்டு முன்னூறு ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் குடிக்கிறேன்.
ம் ம் உண்மை சார்.
நியாயமான்னு கேட்கிறேன்.
திரும்ப பண்ணலாம்.
நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்லு.
என்னது?
உங்க அப்பாவுக்கு என்ன வயசு?
அறுபத்தஞ்சு வயசு.
உங்க அப்பா குடிப்பாரா?
எங்க அப்பாவுக்கு அந்த பழக்கமே இல்லை, குடிக்க மாட்டார்.
உங்க அப்பா குடிக்க மாட்டார். அறுபத்தஞ்சு வயசு.
ம்
இப்ப இருபத்தஞ்சு வயசுல உங்க அப்பா தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருந்தாருன்னு வச்சுக்க, நாற்பது வருஷம் அடிச்சிருப்பாரு.
ம் ம்
நாற்பது வருஷமா உங்க அப்பா தண்ணி அடிக்கல இல்ல?
இல்லையே.
இப்ப நாற்பது லட்ச ரூபாய் கையில வச்சிருக்காரா? நாங்க தான் குடிச்சு அடிச்சு விட்டோம். இன்னொருத்தன் குடிக்கவே இல்லை, நாற்பது லட்சம் ரூபா கையில வச்சிருக்கோம்ல.
எங்க அப்பா பத்தி கேட்டாங்களாக்கும்.
அவன் என்ன டிவிஎஸ் குடியை ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருக்கிறான்.
குடியார புருஷனுக்கு கிட்டனி போனா கூட நீங்க கிட்டனி கொடுத்து காப்பாத்துறது யாரு சார்?
நீ சட்டினி ஒழுங்கா வச்சா ஏன் கட்டினு போகுது?
இவ்வளவுக்கு சந்தோஷமா சிரிக்கிறீங்களே, நான் கேட்கிறேன் சார், உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா சார்?
எனக்கு மனைவி வேணாம் சொன்னது எனக்கு வேணும்பா.
அப்ப நான் உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
யார் மனைவி? ஓ மனைவி தான்டா.
மஞ்சள் உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
புதுசா வந்த உட்கார.
அண்ணா உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா? சார், இந்த திருவிழாவுக்கு வந்திருக்க ஆண்கள் எல்லாரையும் பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு எல்லாம் மனைவி வேணாம்னு சொல்ற ஆண்கள் இருந்தா கை தூக்குங்க சார். நான் சம்பளம் வாங்காத போயிடுறேன் சார். யாராவது ஒரு ஆள்
அங்க பொம்பளை எட்டி பாக்குறாங்க. தெரியலையே, குடியா போய் கட்டி போட்டு தானே தூக்கி விட்டு போயிடாம அப்படி
இந்த ஆடியோக்காரர் குலுக்கி குலுக்கி சொல்றாரு, கை தூக்குவீங்களா பாத்தீங்களா?
யாரும் ஒரு புள்ள தூக்காது.
யாருமே தூக்க முடியாது. ஏன்? காதலிக்க பெண் வேண்டும், கட்டி இணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். பெண் இல்லாமல் ஆனாலும் வாழவே முடியாது.
முடியாது.
சொந்தங்களை விட்டு சொந்தத்தை தருவோம் மனைவி, பந்தங்களை விட்டு பாசத்தை தருவோம் மனைவி, எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்போல் மனைவி சார்.
மனைவி தொடப்பா தொடப்பா.
மனைவியோட எத்தனை வருஷம் வாழணும்?
ஆ ஆ
எத்தனை வருஷம்?
அவ இருக்க வரைக்கும் நான் இருக்கணும்.
அப்போ நான் நீங்க நீங்க
ஆ
அண்ணா நீங்க எத்தனை வருஷம் வாழணும்? ஆனா இங்க திருவிழாவுக்கு வந்திருக்க எல்லா சுமங்களையும் நூறாண்டு காலம் வாழணும் சார். நானும் என் மாமாவோட நூறாண்டு காலம் வாழணும்.